அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய வகுப்பில் நம்ம வந்து ஷேக் ஜுபைர் அலி ஸை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை நம்ம பார்க்க இருக்கிறோம். இவங்க ஒரு முஹத்திஸ், மேலும் பலருக்கும் இல்முடைய வட்டத்தில் மிகவும் பிரபலமானவர்கள். பொதுமக்களிடையே நிறைய பேருக்கு இவங்களை பற்றி தெரியாது. இவர்களுடைய தோற்றம் வந்து 1952, அதாவது 1372 ஹிஜ்ரிகளில் பிறந்தவங்க, பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, ஹரிப்பூர் மாவட்டம். மேலும் வந்து எங்களுடைய கல்வி ரீதியாக இளம் பருவத்திலே தப்சீர், ஹதீஸ், உசூலுல் ஹதீஸ் போன்ற இஸ்லாமிய கல்விகளில் தேர்ச்சி பெற்றவங்க. மக்கா, மதினா போன்ற இடங்களில் சில காலம் பயின்றவர்கள். இவர் வந்து புகழ்பெற்ற ஒரு அஹ்லுல் ஹதீஸ் உடைய அறிஞர். பாகிஸ்தானில் மஜல்லத் அல் ஹதீஸ் என்ற ஹதீஸ் இதழை நடத்தினாங்க. பல்வேறு ஹதீஸ் நூல்களின் சஹீஹ், தயீஃப் நிலையை ஆராய்ந்தவர்கள். ஹதீஸ்களை வந்து தஹ்ரீஸ் செய்து முஹத்தீஸின் உசூல்கள் அடிப்படையில் ஆய்வு செய்தவர். மேலும் இவங்களுடைய முக்கிய பணி என்னன்னா ஹதீஸ்களை சுத்திகரிப்பு செய்வது, தஹ்ரீஜ் வ தஹ்கீக். பழைய ஹதீஸ் நூல்களில் வந்த தயீஃப் மற்றும் மௌது ஹதீஸ்களை விளக்கும் பணியில தீவிரமாக ஈடுபட்டாங்க. ஹதீஸ் ஆய்வுல ஷேக் அல்பானி போன்றவர்களின் பாதையில் நடந்த ஒரு உன்னதமான ஒரு அறிஞர் என்று சொல்லலாம் இவர்களை. இவங்களுடைய புகழ்பெற்ற நூல்கள் என்று பார்த்தீங்கன்னா தன்வீருல் ஹவாலிக் ஹதீஸ்களுடைய தொகுப்பு, அல் கவுலுல் முபீன், மேலும் ஹதீஸ் நூல்களின் ஹதீஸ் துறையில் முக்கிய பங்களிப்பு அளித்தவர்கள் இவங்க. மேலும் அஹ்லுல் ஹதீஸுடைய ஒரு அறிஞராக இவர்கள் இருந்தார்கள்.